பெரியார் அந்த கான்செப்ட், அந்த நேமே ஆக்சுவலி எனக்கு வந்து ஜேர்னலிசம் இந்த கோர்ஸ் மூலியமாக தான் இன்ட்ரடியூஸ் ஆனார். அது என்னென்னா, பெண் ஏன் அடிமையானா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் அவரோட புக்கு படித்தேன், இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன். ஸோ அதுலேருந்து தான் எனக்கு பெரியார்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபஸ்ட்டு தெரிய வந்தது. அவரோட தாட்ஸ்லாம் மோஸ்ட்லி ஃபீமேல்ஸை சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். He was the first like ஃபீமேல்ஸை பற்றி அந்த காலத்தில் கூட ஃபீமேல்ஸை ரொம்ப ஏற்றி பேசினார். Like they are not a property or something அந்த மாதிரி பேசினார் அவர். ஸோ அது மூலியமாக ஹீஸ் மோஸ்ட்லி அவர் ஃபெமினிசம் அந்த இதுலேயே தான் பேசுவார். அந்த பெண் ஏன் அடிமையான புக்கில் கூட அவர் எப்படி பெண்ணெல்லாம் வந்துட்டு ரொம்ப கீ டீக்ரேட் பண்ணி பார்க்குறாங்க சொசைட்டியில் மட்டும் இல்லை, வீட்டிலேருந்து it starts from home அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கில் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. பட் சில பேருக்கெல்லாம் வந்து ஃபெமினிசம்ன்றது அப்படியே லைக் they are thinking அது வந்து ஒரு எக்ஸ்கியூஸாக வச்சுட்டு விமென்ஸ் கெட்டிங் ப்ரொமோட்டட் அப்படின்னு சொல்லிட்டு, but it's not the thing. So அவரோட இது கொஞ்சம் வந்தால் இன்னும் சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியல பெரியார் வந்து ஒரு ஆக்டிவி ஆக்டிவிஸ்ட் அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. But he's also a feminist, he supported females அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ I guess இன்னும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு.